अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभा अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி ஒன்னாவது திருநாமம் புத்திஹி என்பது. மகாபாரதத்திலே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சரித்திரம் தான், வனப்பருவத்தில் வருகிறது. என்னன்னா, பாண்டவர்கள் தர்மபுத்திரன் உள்ளிட்ட பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கிறார்கள். அப்போ அந்த காட்டு பக்கமாக ஒரு மான் வந்ததாம். அங்க ஒரு மரம், அந்த மரத்திலே ஒரு அந்தணர் தன்னுடைய அரணிக்கட்டையை தொங்க விட்டிருந்தாராம். அரணிக்கட்டைனா என்னன்னா, அதிலிருந்து அரைத்துத்தான் அக்னியை கொண்டு வருவார்கள். அக்னிஹோத்திரம் உள்ளிட்ட அக்னி காரியத்துக்கு அந்த அரணிக்கட்டையை அரைத்து வரும் அந்த அக்னியை தான் பயன்படுத்துவார். இவர் ஒரு மரத்துல அந்த அரணிக்கட்டையை தொங்க விட்டிருக்கார். ஒரு மான் ஒன்று அந்த பக்கமாக வந்தது. என்ன எடுத்து அந்த கிளையோடு கூடிய அந்த மான் கொம்புல அரணிக்கட்டை மாட்டிக்கொண்டது. அரணிக்கட்டையோட மான் ஓடிடுதான். உடனே அந்த அந்தணர் மான் பின்னாடி ஓடுறார். என் சொத்தே அந்த அரணிக்கட்டை தான், நான் அரணிக்கட்டையை வைத்துத்தான் அக்னி வளர்த்து அக்னி வழிபாடெல்லாம் செய்யணும், என்னுடைய சொத்தே போச்சேன்னு மான் பின்னாடி ஓடினா அந்த மான் நீண்ட தூரம் ஓடிவிட்டது. இப்போ இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ பஞ்ச பாண்டவர்களின் உதவியை வந்து நாடுகிறார். அப்போ பாண்டவர்கள் அவளுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன்ல இருக்கா. பன்னெண்டு வருஷ வனவாசம் முடிஞ்சு போச்சு, அடுத்து ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் இருக்கணும். அந்த ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் மறைந்து வாழணும்னா அது சாத்தியமே இல்லை. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திரௌபதி கூந்தலையே முடிந்து கொள்ள மாட்டேன்னு சபதம் பண்ணியிருக்கா. அந்த காலத்துல, இந்த காலத்தை சொல்லல, அந்த காலத்துல கூந்தலை முடிந்து கொள்ளாமல் ஒரு பெண் இருந்தாலே அதை திரௌபதின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவ அப்படி ஒரு சபதம் பண்ணிட்டா. அடுத்து அர்ஜுனன், அர்ஜுனன் பேரழகன், பெரிய வீரன், அவனுடைய முகம் எல்லாருக்கும் தெரியும். என்ன பண்ணாலும் அர்ஜுனன் எல்லாம் நீங்க எத்தனை வேஷம் போட்டு மறைக்க முடியாது. அடுத்து பீமன், உடம்ப பார்த்தாலே பீமன்கிறது தெரியுமே, எதை வேணாலும் பூசி வெளியில இருக்கிறத மறைக்கலாம், உள்ள இருக்கிறத மறைக்க முடியாதுன்னு நகைச்சுவையில சொல்ற மாதிரி அவனையும் மறைக்க முடியாது. அடுத்து தர்மபுத்திரர், அவர் பொய்யே பேச மாட்டார். மாறு வேஷம் போட்டு வந்தா எங்கேயாவது பொய் சொல்லணும்ல, உன் பேர் என்னன்னு கேட்டா பேரை மாத்தி சொல்லணும், நம்மால் பொய்யே சொல்ல மாட்டார். அப்போ நாமெல்லாம் எப்படித்தான் ஒளிந்து மறைந்து வாழ்வது? ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம்னு சொல்லியிருக்காளே, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து இந்த அனந்தனர் வந்து என்னுடைய சொத்தே போச்சு, அந்த அரணிக்கட்டை தான் என் சொத்து, மான் கொண்டு போச்சு, கொஞ்சம் அஞ்சு பேரும் போய் அதை மீட்டு கொடுங்கோன்னு கேட்டார். சரி உதவி செய்வோம்னு ஐவரும் புறப்படுகிறார்கள். அந்த மானை துரத்திட்டு ஓடுறா ஓடுறா ஓடுறா, அந்த மான் போக்கு காட்டிண்டு அதுவும் கிட்டத்தட்ட மாரீச்சன் மான் மாதிரி ஓடிண்டே இருக்கு. கடைசியா பஞ்ச பாண்டவர்களும் களைத்து போய் ஒரு மரத்தடியில உட்காந்துடுறான்.
அப்போ எல்லாம் வருத்தப்பட்டு பேசினாலாம், ச்சே நமக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் மேல கஷ்டமா வருது? ஏன்னா நாம யாருக்கு என்ன தீங்கு செஞ்சோம்? பன்னெண்டு வருஷ வனவாசம் அனுபவிச்சோம், ஒரு வருஷ அஜ்ஞாத வாசத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு மான் பின்னாடி ஓடி வந்தோம், மானை கூட பிடிக்க முடியல, ஒரே தாகம், என்ன பண்றது? அப்போ சகதேவன் சொன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல தீர்த்தம் தண்ணீர் முதல்ல பருகுவோம். தாகமா இருக்குன்னா தாகத்தை தணிச்சுன்னுட்டு மற்றதெல்லாம் யோசிக்கலாமே. எப்போதுமே டென்ஷனா இருக்கும்போது யோசிச்சா எல்லாமே நெகட்டிவா தான் தோணும். எங்கேயா தண்ணீர் இருக்குமான்னு பார்ப்போம்னா. தர்மபுத்திரர் உடனே நகுலனை கூப்பிட்டார். எங்கேயா தண்ணீர் இருக்கான்னு பாருன்னார். நகுலன் அப்படியே ஒரு மரத்து மேல ஏறி எட்டி பார்த்தான். தூரத்துல ஒரு அழகான பொய்கை, அதை சுற்றி நிறைய பறவைகள்லாம் அமர்ந்திருக்கின்றன, அங்க தண்ணீர் இருக்கு. நகுலன் என்ன பண்ணா, எல்லாருடைய அம்பரா தூணிகளையும் வாங்கிட்டான். வாட்டர் பாட்டில் மாதிரி பயன்படுத்திக்கலான்னு அம்பரா தூணிகளை வாங்கி கொண்டு பொய்கை கரைக்கு போனான். அதிலிருந்து தண்ணீரை மொண்டு எடுக்க போனான். ஒரு குரல் கேட்டது, நில், நான் கேட்கும் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், பதில் சொல்லிட்டு தான் நீ தண்ணி கொண்டு போகணும்னு அது சொல்லித்து. அவன் நகுலன் பார்த்தான், நாங்க இருக்கிற தாகத்துக்கு நீ வேற கேள்வி கேட்டு இதுக்கு நான் பதில் வேற சொல்லணுமா, அட போயாட்டம் அவன் எடுக்க போனான். தண்ணீரை எடுத்தால் இறந்து போவாய்ன்னு சொன்னது. அப்பா தண்ணீர் குடிக்கலைனாலும் நான் இறந்து போற நிலைமையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன்னா கையார தண்ணி எடுத்தான், குடிச்சான். இந்த அம்பரா தூணிலையும் மொண்டு எடுத்துட்டான். வெளியில வந்தான், உடம்பெல்லாம் நீளமாச்சு, விழுந்தான், இறந்தே போயிட்டான். அடுத்து ரொம்ப நேரம் ஆகி இவனை காணுமேன்ட்டு சகதேவனை அனுப்பி வச்சார். சகதேவன் போனான். அதே மாதிரி தபார் நில், இந்த தண்ணீரை எடுக்கக்கூடாது அப்படின்னுது. அவனும் அவசரமா போய் எடுத்தான், விழுந்துட்டான். அடுத்து அர்ஜுனன் போறான். என்னடா ரெண்டு தம்பிகளை காணுமேன்னு பார்த்தா விழுந்து கிடக்கா. அர்ஜுனன் உடனே என்ன பண்ணான், கெட்டிக்காரன், தன்னுடைய வில்லிலே பானத்தை பூட்டினான். பானத்தை பூட்டி யார் அது அப்படின்னா குரல் மட்டும் கேட்டுது, நீ எத்தனை பானம் போட்டாலும் என்ன ஒன்னும் பண்ண முடியாதுன்னுது. அந்த குரல் வரும் திசை நோக்கி பானம் போட்டு பார்த்தான் அர்ஜுனன், ஒன்னும் பண்ண முடியல. தாகத்துக்கு தண்ணியாவது குடிப்போன்னு போய் குடிச்சான், விழுந்துட்டான். அடுத்து பீமன், பீமனும் வரான். மூணு தம்பிகள் விழுந்து கிடக்கா, யார் அதுன்னு கேட்டான். அது சொல்லித்து, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுன்னுது. பதில்லாம் சொல்ல முடியாது, நீ யாருன்னு கேட்டான். அது ஒன்னும் சொல்றதா தெரியல. பீமனும் போய் தாகத்துக்கு தண்ணியை குடிச்சான், விழுந்தான். விழும்போது ஆனா என்ன பண்ணானா, அண்ணா இது நச்சு பொய்கை, இந்த தண்ணீரை குடிக்காதேன்னு மணல்ல எழுதி வச்சுட்டு போயிட்டானா பீமன். ஏன்னா அவனுக்கு தெரியும், மூணு பேர் இப்படிதான் வந்தா அடுத்து தர்மனும் வருவான், அவனும் தெரியாத்தனமா தண்ணியை குடிச்சிடக்கூடாதுன்னு அண்ணா தண்ணீரை குடிக்காதேன்னு இது விஷப்பொய்கைன்னு மண்ணுல எழுதி வச்சுட்டு பீமன் இறந்தான்னு வில்லி பாரதத்துல வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்றார். இப்போ நாலு தம்பியையும் காணோம். தர்மபுத்திரர் தேடிண்டு வரார். நாலு தம்பியும் இறந்து கிடக்கான். கொஞ்சம் அவருடைய மனசு எந்த நிலைமையில இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நாலு தம்பியும் இறந்து கிடக்கான்.
யார் இவாளை கொன்னு இருக்கான்னு தெரியல. ஏன்னா இவ யாரையுமே கொல்றது சாமானிய விஷயம் கிடையாது. யாரோ கொன்னு இருக்கான்னு தெரியுது. அந்த எழுத்தை படிச்சு பார்த்தார். அப்ப தர்மபுத்திரர் என்ன பண்ணாராம், இப்ப நாம டென்ஷன் ஆகக்கூடாது, முதல்ல என்ன நிலைமைங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நினைச்சார். டென்ஷன் தணியணும், புத்தி நன்னா வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணுமா. அந்த மந்திரத்தை தர்மபுத்திரர் சொன்னார்னு வில்லி பாரதத்துல அழகான பாடல். மூச்சர புலர்ந்து உயங்கிய முரச வெங்கொடியோன் மாச்சினை தடஞ்சந்தன மகீருக நிழலில் வீச்சுர பயில் தென்றலால் மெய் உயிர் எய்தி நாச்சுவைப்படு ஞான நல் மந்திரம் நவிலா. நாச்சுவைப்படு ஞான நல் மந்திரம் நவிலா. நாக்குக்கு சுவையாக இருக்கக்கூடிய ஞான நல் மந்திரத்தை தர்மபுத்திரன் சொன்னான். அது என்ன மந்திரம்னா துவயம்னு சொல்லக்கூடிய மந்திரம். அதுதான் நாக்குக்கும் இனிமையா இருக்கும், அதுதான் சரணாகதி ஞானம். அது என்ன மந்திரம்னா நீங்க ஆச்சாரியன்ட்ட அவசியம் உபதேசம் வாங்கி கொள்ளலாம். மந்திரங்களை பப்ளிக்கா நாம சொல்லக்கூடாது. அந்த துவயம்ங்கிறது ரெண்டு வரிகள் இருப்பதாலே துவயம்னு அதை சொல்லுவா. துவயம்னா ரெண்டு. பிராட்டியோடு கூடிய perumal திருவடிகளே எனக்கு தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே அடியேன் கைங்கரியம் எல்லாம் செய்ய கடவேன். இதான் அதன் பொருள். பிராட்டியோடு கூடிய perumal திருவடிகளே தஞ்சம், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கே எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன். இந்த மந்திரத்தை சொன்னாராம். மந்திரத்தை சொல்லிட்டு அங்க போய் யாருன்னு கேட்டார். அங்க பார்த்தா ஒரு குரல் வருது. கபார், உன் தம்பிகள்லாம் என் பேச்சை கேட்காம தண்ணியை குடிச்சான், கீழே விழுந்துட்டான். நான் உனக்கு வாய்ப்பு தரேன், என் கேள்விக்கு பதில் சொல்லுன்னுது. தர்மபுத்திரர் சொன்னார், தெரிஞ்சவரை பதில் சொல்றேன், அதெல்லாம் அப்புறம், ஆனால் முதல்ல நீ யாருன்னு சொல்லுன்னுது அப்படின்னு அவர் கேட்டார். ஒரு கொக்கு வடிவத்துக்கு அது மாறியது. உன்னை பார்த்தா கொக்கு மாதிரி தெரியல, நீ யாருன்னு சொல்லுன்னு கேட்டார். அது ஒரு யக்ஷன் வடிவத்துக்கு மாறியது. மலை போன்ற தோற்றம், கம்பீரமான குரல், பெரிய தலை, யக்ஷன் வடிவத்துக்கு மாறியது. அந்த யக்ஷன் மொத்தம் நூத்தி இருபத்தி நாலு கேள்வி கேட்கறான் வியாச பாரதத்துல. வில்லி பாரதத்துல ஒரு பன்னெண்டு கேள்வி கேட்கறான். அத்தனை கேள்விக்கும் தர்மபுத்திரர் சரியா பதில் சொன்னார். எல்லாத்துக்கும் சரியா பதில் சொன்னதும் கடைசியா அந்த யக்ஷன் ஒரு கேள்வி கேட்டான். இப்ப நாலு தம்பி விழுந்து கிடக்கான், இதுல எந்த தம்பிக்கு நான் உயிர் கொடுக்கணும்னு கேட்டான். அப்போ தர்மபுத்திரர் நகுலனுக்கு உயிர் கொடுன்னாராம். ஏன், உனக்கு கூட பிறந்த பீமன் அர்ஜுனன்லாம் இருக்கா, அர்ஜுனன் தான் உங்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரம், பீமனை போல பலசாலி கிடையாது, ஏண்டா நகுலனுக்கு உயிர் கொடுக்க சொல்றேன்னு கேட்டது யக்ஷன். தர்மபுத்திரன் சொன்னா, எங்க அப்பாவுக்கு ரெண்டு மனைவி, ஒருத்தி குந்தி, இன்னொருத்தி மாத்ரி. குந்திக்கு நான் ஒரு பையன் மிச்சம் இருக்கேன், மாதிரியின் பிள்ளைகள் ரெண்டு பேரும் போயிட்டா, அந்த அம்மாவுக்கும் ஒரு பையன் வேணும்னு சொன்னானா. உனக்கு நாலு தம்பிகளும் உயிர் பெற்று எழுவார்கள்னு யக்ஷன் வரம் கொடுத்துட்டு அந்த யக்ஷன் தர்ம தேவனாக யம தர்மராஜனாக மாறினான். மாறிட்டு சொன்னான், மான் வடிவத்துல வந்ததும் நான் தான், அரணிக்கட்டையும் நான் தான் கொண்டு வந்து வச்சேன், இந்த அரணிக்கட்டையை வச்சுக்கோன்னு மீட்டுன்னு வர வந்த அரணிக்கட்டையும் கையில கொடுத்தான்.
கொடுத்துட்டு சொன்னானா, நீ எதுக்காக கவலைப்பட்டாயோ அதை பத்தி இனி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த அஜ்ஞாதவாசம் ஒரு வருஷம் எப்படி மறைஞ்சிருக்கிறதான்னு யோசிச்சேள், அதுக்கு வழி சொல்லத்தான் நான் இப்படி ஒரு லீலை பண்ணேன், அதனால கவலைப்பட வேண்டாம். தர்மபுத்திரா, யமன் நான் வரம் தரேன், இந்த அஜ்ஞாதவாசத்துல நீயே போய் யாரா ஒருத்தன்ட்ட நான் தான் தர்மபுத்திரன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டா, இதான் நான் கொடுக்குற வரம். நீயே வாலண்டரியா போய் ஒருத்தன்ட்ட போய் உட்காந்து, தோபார் நான் தான் யுதிஷ்டிரன், என் பேர் தான் தர்மபுத்திரன், நான் தான் பாண்டவர்கள்ல மூத்தவன்னு சொல்லிப்பாரு, கிடையவே கிடையாது, நம்ப மாட்டேன், ஏதாவது பைத்தியமான்னு சொல்லி உன்னை கேட்டு போவா, அந்த மாதிரி நான் வரம் தரேன். அஜ்ஞாதவாசத்தில் நீங்கள் மறைந்து இருக்கலாம். அர்ஜுனன் ஒரு அலியின் வேடத்திலே இருப்பான், பெண் வேடம் இட்டு கொண்டு இருக்கலாம். அது போல ஒத்தொத்தருக்கும் ஒன்னொன்னு சொல்லி ஜம்முன்னு நீங்க இருக்கலாம்னு சொல்லி அவன் அனுப்பி வைக்கிறான். இத்தனைக்கும் எது அடிப்படைனா தர்மபுத்திரனுடைய புத்தி கூர்மை. அப்ப பாருங்களேன், ஒன்னொன்னையும் நிதானமா யோசிக்கணுங்கிறத புரிஞ்சுட்டு தம்பிகள் விழுந்து கிடக்கான்னா எமோஷன் ஆகாம அந்த இடத்துலயும் மந்திரத்தை சொல்லி ரிலாக்ஸ் பண்ணிட்டு அவன் கேட்ட நல்லா யோசிச்சு பாருங்க, யாருன்னே தெரியல ஒருத்தன் கேள்வி கேட்கறான், அத்தனையும் கஷ்டமான கேள்வி. இந்த எக்ஸ பிரஷ்னம் முழுக்க டீட்டெயில்டா அடியன் யூடியூப் சேனல்லே போட்டிருக்கேன், ஒரு ஃபுல் உபன்யாசம், நூத்தி முப்பத்தாறு கேள்வி. ஒன்னொன்னும் பார்த்தா கேள்விக்குள்ளேயே நாலஞ்சு அர்த்தம் இருக்கும், பதில்லையும் நாலஞ்சு அர்த்தம், எல்லாம் பதில் சொல்லி எந்த தம்பி எழுந்துக்கணும்னா நகுலன் எழுந்துக்கணுங்கிறான். இத்தனை புத்திக்கும் எது ஆதாரம்னா அவன் சொன்ன மந்திரம் நாச்சுவைப்படு ஞானநல் மந்திரம் நவிலா. அந்த மந்திரம் சொன்னானே, அது என்ன மந்திரம்னா ஸ்ரீமன் நாராயண சரணம்னு அந்த துவய மந்திரம் ஆரம்பிக்கும். பிராட்டியோடு கூடிய பெருமாள் தஞ்சம். அந்த ஸ்ரீங்கிற லக்ஷ்மியின் பேரை சொல்லிட்டான் இல்லையா, அந்த லக்ஷ்மி கொடுத்த புத்தி கூர்மை தான் யக்ஷன் கேட்ட கேள்விக்கு இவன் பதில் சொன்னான். அப்படிப்பட்ட புத்தி கூர்மையை அருளக்கூடியவள் மகாலட்சுமி. அதை சொன்னதன் விளைவுதான் தர்மபுத்திரன் அந்த புத்தி கூர்மையால் வென்றான். அதனாலதான் தாயாருக்கே புத்திகி என்று திருநாமம், நல்ல புத்தி கூர்மையை அருள்பவள். முப்பத்தி ஒன்னாவது திருநாமம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். பசும் யதா யஷ்டிகரோ நியச்சேத் ததா நரம் நைவசதேவ வர்க்கஹா ரிரிக்ஷேத்யம் கில யோகமஸ்யாக சம்பிரார்த்திய தத்யாத் இதி புத்தி ரேஷா. அதனால நமக்கு நம் புத்தி நல்வழியில் போகும்படியாக, அதாவது ஒரு பசுவை மேய்ப்பவர் எப்படி அந்த பசுவை நேர்வழியில் செலுத்துவாரோ அது போல நம் புத்தியை நேர்வழியில் செலுத்தி கொடுப்பவள் மகாலட்சுமி தாயார். அதனால புத்திகி நமக்கு புத்தி கூர்மையை அருள்பவள், நம் புத்தியை நல்வழியில் செலுத்துபவள் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் முப்பத்தி ஒன்னாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து புத்தியை அருளும் ஹயக்ரீவர் மடியிலே திருவகீந்திரபுரம் ஔஷதகிரி மலையில் ஹயக்ரீவர் மடியில் எழுந்தருளியிருக்கும் மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு புத்தியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் புத்தி கூர்மை வளரும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.